வேலுண்டு வினையில்லை யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மீகம் மற்றும் ஜோதிட நண்பர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய அடியனின் அன்பார்ந்த வணக்கங்கள். மாதா பிதா குரு தெய்வத்தை வணங்கி, இந்த பிரபஞ்சத்தை வணங்கி, இந்த தமிழகத்தில் இந்த கலியுகத்தில் வாழக்கூடிய எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி, பழனி முருகன் பெருமானையும் பழனி ஆண்டவனை வணங்கி, உங்கள் எல்லாத்துக்கும் அடியேன் சண்முக வடிவேல் ஜோதிடம் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர் மற்றும் மனநல ஆலோசகர், பழனியிலிருந்து பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடம். எங்களுடைய பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பல பாரம்பரியமாக பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான உடலில் இருக்கக்கூடிய நோயாக இருக்கட்டும், உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், இது அனைத்துக்கும் ஜோதிட ரீதியாகவும் மனோ ரீதியாகவும் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரியான தீர்வை கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு அடிப்படையாக ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு தன்மை, சிறப்பான தன்மையை நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசி, காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. வாங்க, மிதுன ராசி எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஓகே, மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர தேவதைகள் மிருகசீர நட்சத்திரம் 1 2 பாகம், திருவாதிரை நட்சத்திரம் 1 2 3 4 பாகங்கள், புனர்பூச நட்சத்திரம் 1 2 3 பாகங்கள் இருக்குது. மிருகசீர நட்சத்திரம் உங்களுடைய நவகிரகம் செவ்வாய், திருவாதிரை நட்சத்திரம் உங்களுடைய நவக்கிரகம் ராகு, புனர்பூச நட்சத்திரக்காரங்க நீங்கள் வணங்க வேண்டிய கிரகம் குரு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு நவக்கிரகம் இருக்குது. இதை நீங்கள் தெரிஞ்சு கொண்டு நீங்கள் அந்த ஆலய வழிபாடு பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த நட்சத்திரத்திற்கும் உங்களுடைய கிரகத்துக்கும் நீங்கள் வழிபட்டு பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை போய் மிருகசீரக நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணலாம் முருகன் கோயிலில். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ராகு, அதாவது ராகு உங்களுக்கு ராகு கேதுவை நீங்கள் கும்பிட்டு வரலாம். அது புனர்பூச நட்சத்திரக்காரங்க குரு, ஏதாவது ஒரு சித்தர் கோயிலுக்கு போயிருங்க. புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு உங்களோட நட்சத்திரத்தன்னைக்கு சித்தர் கோயிலில் விரதம் இருந்து சித்தர் கோயிலுக்கு ஏதாவது போய் அன்னதானம் வழிபாடுகள், அன்னதானம் பண்ணுறதோ இல்லை நம்ம அங்கே போய் திருப்பணி, கோயில் திருப்பணி பண்ணுறதோ இதெல்லாம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய நல்லது. சரி வாங்க, மிதுன ராசிக்காரங்களுடைய தன்மையை பார்க்கலாம் வாங்க. ஆட்டம் உள்ளவர்கள் ரொம்ப ஒரு ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு ஏதோ ஒரு ஆற்றல் அவங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஏன்னா இது வந்து இரட்டை ராசி, ஆண் ராசியாகவும் இருக்கிறனால எதை ஒரு பிடிச்சி போச்சுன்னா அது திரும்ப திரும்ப பண்ணுவாங்க. அதை ருசிக்கிறதா இருந்தாலும் கூட அது இன்னும் டபுளாக ருசித்து பார்க்கக்கூடிய ராசி மிதுன ராசிக்காரங்க. உங்களுடைய புத்தி சாதுரியத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்திங்கன்னா அரிய பெரிய காரியங்களை சாதிக்கலாம், அசால்ட்டாக சாதிக்கலாம். உங்களுடைய புத்தி சாதுரியத்தை நல்லா பயன்படுத்தினீங்கன்னா மிகப்பெரிய காரியத்தெல்லாம் அசால்ட்டாக சாதிக்கலாம். அதுதான் மிதுன ராசிகளுடைய தன்மை இருக்கும். சீக்கிரம் ஒருத்தவங்களை டக்குன்னு பேசி அப்படி கவுந்துருவாங்க.
அவங்களுடைய பேச்சு இன்னொருத்தவங்களுடைய கவர்ற மாதிரி இருக்கும், பேச்சும் அப்படியே உருகிற மாதிரியும் இருக்கும். ஒரு பணம் புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். மிதுன ராசிக்காரங்களுக்கு கையில் பணப்புழக்கம் இருந்துகிட்டே இருக்கும், பணம் காசு இருந்துக்கிட்டே இருக்கும் மிதுன ராசிக்காரங்க. அது ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஒருத்தருக்கு கிரகத்துக்கு தகுந்த மாதிரி, கிரக பலனுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய இது மாறுபடும். அதே மாதிரி கூட பிறந்த சகோதர சகோதரிகள் என்ன உதவினாலும் இவங்களுக்கு அவங்க உதவினாலும் அவங்களுக்கு இவங்க உதவினாலும் இது ஒரு விதத்தில் சின்ன சின்ன விரோதங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இது இந்த ராசியுடைய தன்மை. சரி, ஓகே, வாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நீங்கள் வணங்க வேண்டிய வழிபாடு, கோவில் வழிபாடு. மிருகசீர நட்சத்திரம் கதிரங்கமங்கலம் துர்காதேவி. ஆமாம், கதிரங்கமங்கலம் துர்காதேவியை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மையை தரும். அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரக்காரங்க திருவெள்ளிக்காடு சனீஸ்வர பகவானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்ப நன்மையை தரும். புனர்பூச நட்சத்திரங்களை ஆலங்குடி கொல்லம் மூக்கடவுள் இந்த ஆலயத்தை நீங்கள் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். ஓகே, உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு வழிபாடு இருந்தாலுமே வீட்டில் இருந்துட்டு நீங்கள் இந்த விஷயமெல்லாம் பண்ணிங்கன்னா அற்புதமான ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு மந்திரம் கொடுங்க, நான் வீட்டில் இருந்துட்டு விரதம் இருந்துட்டு இதை நான் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு தகுந்த ஒரு சூப்பரான ஒரு மந்திரம் சொல்கிறேன், பொறுமையாக சொல்கிறேன், எழுதிக்கிங்க. இதமுறை வாழ இன்னல்கள் நீங்க புத பகவானே பொன்னடி போற்றி, புதத்தருள்வாய் பொன்னெலியானே உதவியே யார் அருளும் உதவியே யார் அருளும் உத்தம போற்றி, உதவியே யாம் அருளும் உத்தமா போற்றி. இந்த பதிகத்தை எழுதி வச்சுக்கிட்டு நீங்கள் அனுதினமும் இல்லாட்டி வாரத்துக்கு ஒரு வாட்டி புதன்கிழமை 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 இதை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நன்மையை தரும். வாழ்த்துக்கள். ஓகே, நீங்கள் புதன்கிழமை புதன்கிழமை என்ன நம்மெல்லாம் பண்ணலாம்? ரைட், பச்சை மோதிரம், பச்சை கலர் மோதிரத்தை நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரும். புதன்கிழமை வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். மூக்குத்தி, இது வந்து பெண்களாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா மூக்குத்தி நீங்கள் குத்திக்கலாம். ஆண்களாக இருந்தால் ஏதோ ஒரு கோயிலில் அம்மனுக்கு, துர்க்கை அம்மனுக்கு ஏதோ ஒன்று மூக்குத்தி நீங்கள் வாங்கி கொடுக்கறது ஆண்களுக்கு ரொம்ப சிறப்பை தரும். அதே மாதிரி பிறருக்கு உதவும் குணம், ஏதாவது வீட்டில் சகோதரர்கள் இருந்தாலும் சரி சகோதரிகள் இருந்தாலும் சரி அவங்களுக்கு உதவும் குணம் உங்கள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். அதையும் காட்டிலும் இதுவும் முடியல அப்படின்னா கூட திருநங்கைகளுக்கு நீங்கள் உதவி வந்தீங்கன்னா ஒரு மாபெரும் மிகப்பெரிய ஒரு லாபத்தையும் மிகப்பெரிய ஒரு ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதை தவிர உங்களுக்கு ஜாதக ரீதியான நிறைய விஷயங்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு ஜாதக ரீதியாக இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் உதவிட தயாராக இருக்கேன். அன்பார்ந்த நேயர்களுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம். நான் உங்கள் சண்முக வடிவேல், பாரம்பரிய வள்ளுவர் குல ஜோதிடர் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர், மனநல ஆலோசகர், உங்கள் பழனியிலிருந்து. நீங்கள் ஒவ்வொரு வாரமும் புது புது தகவலை தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு இன்னும் புதிய புதிய தகவலை வித்தியாசமான முறையில், யாரும் இதுவரையும் கொடுத்திராத இன்னும் வித்தியாசமான முறையில் சில பல தகவலை கொடுக்க இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேரில் உங்களை வந்து நானே உங்களுக்கு சில பல ஜோதிட ரீதியாகவும் மன ரீதியாகவும் நிறைய விஷயத்தை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். கூடிய விரைவில் நான் உங்கள் ஊரை தேடி வருகிறேன். கண்டிப்பாக முன்பதிவு ரொம்ப அவசியம். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய முன்பதிவை நீங்கள் பதிவு பண்ணிக்கங்க. நன்றி. பிரபஞ்சத்துக்கு கோடான கோட நன்றி. சித்த பெருமகளுக்கு கோடான கோட நன்றி. பழனிமலை எம்பெருமாள் முருகனுக்கு கோடான கோட நன்றி. உங்கள் இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய ஆரோக்கியத்தையும் உங்களுடைய ஒவ்வொரு வாழ்விலும் தொழில் பலம் பணபலம் பெருக எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வேண்டுகிறேன். வேலுண்டு வினையில்லை யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.